உனக்கா? அவன் வாடகை கூட்டு அலையிறான், அவ்வளோ இருக்கும்.
நமது ஆலயத்தை அங்கு ரதாரோகணம், பூங்கல்லாக்கு போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெற்று சரியாக ஏழு மணிக்கு மேலாக திருக்கோவிலில் அம்பிகையினுடைய திருக்கல்யாணமானது வெகு சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. பொதுவாகவே நமது ஆலயத்திலே சித்திரை திருவிழா என்பது பெரும் திருவிழா. அதே போன்று
அஞ்செழுத்தும் எட்டெழுத்தும் பேசா எழுத்தினையும் கூசாமல் காட்ட.
வேண்டாம்.
உரையும் அருள்மிகு ஸ்ரீ பாகம்பிரியாள் உடனுரை சங்கரராமேஸ்வரர் திருக்கோவிலினுடைய திருக்கல்யாண திருவிழா என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியானது இன்றைய தினமாக கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி பன்னிரண்டு நாட்கள் திருவிழாவாக வெகு சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. அதனுடைய அங்கமாக கொடியேற்றம் கொடியேற்றம் முதல் ஒன்பது நாட்கள் வரையிலே தினசரி அம்பாள் திருவீதி உலா வரக்கூடிய நிகழ்வானது ஒவ்வொரு வாகனங்களிலும் அம்பாள் திருவீதி உலா வரக்கூடிய நிகழ்வானது நடைபெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து ஒன்பதாம் திருநாள் அன்று திருத்தேரோட்டம் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கின்றது. திருவிழாவானது திருத்தேரோட்டமானது சரியாக பதிமூன்றாம் தேதி திருத்தேரோட்ட நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து பதினான்காம் தேதி அன்று ஆஹ் தீர்த்தவாரி என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியானது நமது திருக்கோவிலினுடைய சமீபத்தில் உள்ள தெப்பக்குளம் என்று சொல்லக்கூடிய சுந்தரபாண்டிய விநாயகர் ஆலயத்தின் முன்னால தீர்த்தத்திலே தீர்த்தவாரியானது நடைபெற்று இரவிலே மாலை நேரத்திலே பூம்பல்லக்கிலே அம்பாள் சேபூஜை செய்யக்கூடிய அலங்கார காட்சியுடன் அம்பாள் வீதி உலாவானது நடைபெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து மறுநாள் காலை, அதாவது பதினைந்தாம் தேதி அன்று காலை ஒரு ஏழு மணிக்கு மேலாக அம்பாள் தபசு மண்டபம், திருக்கோவிலை சார்ந்த தபசு மண்டபத்திற்கு பாகம்பிரியாள் வீதி உலாவானது எழுந்தருளி அங்கே தபசு காட்சியானது நடைபெற இருக்கின்றது. மாலை சரியாக ஐந்து மணிக்கெல்லாம் ஸ்ரீ சங்கரராமேஸ்வரர் ரிஷபாரூடராக திருக்கோவிலிருந்து எழுந்திருத்தாகி தபசு மண்டபம் வந்தடைந்து பாகம்பிரியாள் அம்பிகைக்கு காட்சி கொடுத்து தோல் மாலை மாற்றுதல் நிகழ்வானது நடைபெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமி அம்பாள் ஆஹ் வாகனங்கள் எல்லாம் திருவீதி உலா வந்து திருக்கோவிலை வந்தடைந்து இரவு ஏழு மணிக்கு மேலாக திருக்கல்யாண வைபவமானது பக்தர்கள் மற்றும் ஏனைய ஆஹ் அன்பர்கள் எல்லோரும் ஆஹ் அவர்களுடைய ஒத்துழைப்பின் பேரில் திருக்கோவிலுடைய நிர்வாகத்தினுடைய ஏற்பாட்டின் பேரில் திருக்கல்யாண விழாவானது வெகு சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. திருக்கல்யா திருக்கல்யாண விழாவினை தொடர்ந்து ஊஞ்சல் நிகழ்ச்சியானது திருக்கோவிலிலே ஒரு நாள் திரு தேவாரம் திருமுறைகள் எல்லாம் பாடப்பெற்று ஊஞ்சல் நிகழ்வானது நடைபெற இருக்கின்றது. இத்தகைய திருவிழா திருவிழாவானது ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு வாகன வீதி உலா, தேரோட்டம், பூம்பல்லாக்கு, திருக்கல்யாணம் போன்ற நிகழ்வுகள் எல்லாம் வெகு சிறப்பாக நமது திருக்கோவிலிலே நடைபெற இருக்கின்றது. திருத்தேரோட்ட நிகழ்ச்சியானது நமது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தலைமையிலே நமது தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் மாண்புமிகு மேயர் திரு ஜெகன் பெரியசாமி அவர்களுடைய முன்னிலையிலும் காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் திரு ஆல்பர்ட் ஜான் அவர்கள் முன்னிலையிலும் நமது திருக்கோயிலுடைய இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையர் திரு அன்புமணி அவர்களுடைய முன்னிலையிலும் திருக்கோயிலுடைய செயல் அலுவலர்கள் தமிழ்ச்செல்வி அவர்கள் மற்றும் ஏனைய முன்னாள் அறங்காவலர்கள் மற்றும் திருக்கோயிலினுடைய சிவன் கோயில் முன்னாள் அறங்காவலர்கள், பெருமாள் திருக்கோயிலுடைய முன்னாள் அறங்காவலர்கள், அதனை தொடர்ந்து நமது சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் மாண்புமிகு திருமதி பே கீதாஜீவன் அவர்கள் திருத்தேர் வடம் பிடித்து திருத்தேரினுடைய தேரோட்டத்தை துவக்கி வைக்க வருகை தர இருக்கின்றார்கள். திருத்தேரோட்ட விழா திருத்தேரோட்ட விழா நிகழ்ச்சி மற்றும் திருக்கல்யாண நிகழ்வுகளுக்கு உண்டான ஏற்பாடுகள், பக்தர்களுக்கு தேவையான வசதிகள், குடிநீர் தேவையான வசதிகள், மருத்துவ வசதிகள், பக்தர்கள் சாலையிலே நடைபெறும் வண்ணம் உண்டான வசதிகள், அதே போன்று சுகாதாரத்துறை சுகாதாரத்துறை போன்று நமது மாநகராட்சி துறையினுடைய அன்பு அனைவரும் ஒத்துழைப்போடு, அதே போன்று நமது அவங்க இது எலக்ட்ரிஷியன் மின் மின்வாரியத்துறை அவர்களுடைய ஒத்துழைப்போடும் வெகு சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. காவல்துறை அவர்களுடைய ஒத்துழைப்போடும் மின்வாரியத்துறையினுடைய ஒத்துழைப்போடும் தேரோட்ட நிகழ்ச்சிகள் மற்றும் திருக்கல்யாண நிகழ்ச்சிகள் எல்லாம் வெகு சிறப்பாக இங்கே நடைபெற இருக்கின்றது. ஏற்பாட்டினை திருக்கோயில் நிர்வாகமும் தேரோ திருத்தேரோட்ட பவனி விழா குழுவினரும் முன்னாள் அறங்காவலர்களும் தேரோட்ட விழாவினை வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள்.